ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். திருநாவுக்கரச பெருமான் அருளிய திருமுறை பற்றி பார்த்துட்டு வரோம். இந்த வரிசையில் திருஆமாத்தூர் திருச்சிற்றம்பலம். இந்த ஸ்தலம் பார்த்தீங்கன்னா பசுக்கள் சிவபெருமானை பூஜித்து உயிர் பெற்ற தலம், தனக்கு காப்பாக கொண்ட தலம். சக்தியின் சாபத்தால் வன்னிமரமான விரிங்கி முனிவர் சக்தியை வழிபட்ட உய்ந்ததையும் ராமனும் வழிபாடு செய் ஈசனை நிரமயன் தன்னை நாளும் நினைமினே என்று அப்பரடிகள் கூறுகிறார். இவ்வூரில் ஒரு புறத்தே வண்ண சரவம் தண்டபாணி சுவாமி இருக்குது. ஒரு அற்புதமான ஒரு தலம். திருஞான சம்பந்தரும் சுந்தரரும் கூட இப்பெருமானை பற்றி பாடியிருக்கிறார். இதோட பதிக வரலாறு பார்த்தீங்கன்னா திருவதிகை வீராட்டனத்தில் சமரனின் பொல்லாங்கை புறமிட்ட வாகீச சைவத்தின் மெய்யுணர்வை உணர்ந்து திருவதிகை நகரில் உள்ள குணபர வீச்சரம் எடுத்த நன்னாளில் திருநாவுக்கரசர் திருவெண்ணை நல்லூர் சென்று பெருமானை போற்றி புகழ்ந்து வணங்கிய பின் திருவாமாத்துறை நன்னி இறைவனை இத்தமிழால் பாடிய திருப்பதிகம். இறைவன் அழகியநாதர் அபிராமேஸ்வர், இறைவி முத்தாம்பிகை அழகிய நாயகி. தீர்த்தம் வந்து பதும தீர்த்தம், பம்மையாறு. தல விருட்சம் வன்னி. திருச்சிற்றம்பலம். திருமுறையில் ஐந்தில் நாற்பத்தி நாலு, பெரிய புராணம் நூற்றி நாற்பத்தி எட்டு. மாமாதாகிய மாலையன் மால் கொடு தாமா தேடியும் காண்கிலர் தாழ்முடி ஆமாத்தூர் அரணே அருளாயென்று ஏமாப்பு எய்தி கண்டார் இறையானை. மிக்க பெருமையுடையவராகி திருமாலும் நான்முகனும் தங்களின் அறியாமையை வெளிப்பட சிவபிரானை நாங்கள் அறிவோம் என்னும் ஆணவத்தால் திருவடியையும் திருமுடியும் காண சென்று காண்கிறார். திருவாமாத்தூர் அரணி என பலமுறை குறை கூறி வேண்டி நின்று பெருமானை கண்டு களிப்புற்றன. சந்தியானை சமாதி செய்வார் தங்கள் புந்தியானை புன்தேளிர் தொழப்படும் அந்தியானை ஆமாத்தூர் அழகனை சிந்தியாதவர் தீவினையாளரே. காலை நண்பகல் மாலை ஆகிய சந்தி காலங்களில் அடியார்களால் வணங்கப்படுபவனும் யோக நெறி செய்யும் நிலையில் உள்ளவர்களின் மனதில் தங்குபவனும் விண்ணவர்களால் தொழப்படும் அந்திவானத்தை போன்று விளங்கும் செம்மேனியனும் ஆகிய திருவாமாத்தூர் அழகனை சிந்தித்து வணங்காதார் தீவினையாளரே ஆவார். காமா தம் எனும் கார்வலை பட்டு நான் போமா தயாரியாது புலம்புவேன். ஆமாத்தூர் அரணே என்று அழைத்தலும் தே மாங்கனி தீங்கனி போல தித்திக்குமே. அழி காமமும் நில்லா பொருளுமாகிய இருள்வலையில் சிக்கி தவித்து அவற்றினின்று மீண்டு வர நன்னெறினை அறியாது புலம்புகின்ற நான் ஆமாத்தூர் அரணே என்று அழைத்தேன். அந்நிலையில் என் மனமானது மிக்க இனிய மாங்கனி போல இனிமை பெற்றது.
காமமும் செல்வமும் சேரில் ஒருவரை படாத பாடு செயற்படுத்தும். பஞ்சபூத வலையிற் படுவதற்கு அஞ்சி நானும் ஆமாத்தூர் அடிகளை நெஞ்சினால் நினைந்தேன். நினைவு எய்தலும் வஞ்ச ஆறுகள் வற்றின காண்மினே. ஐம்பூதங்களாகிய வலையிற்பட்டு சிக்கி அஞ்சி செய்வதறியாது திகைத்து நின்ற அளவில் ஆமாத்தூரில் உறையும் அழகனை நெஞ்சில் நினைக்க அந்நினைப்பு வஞ்சனையாகிய ஐம்பூதங்களின் செயல்களை வற்றிவிட்டன. இறைவனின் திருநாமமே வஞ்சனைகளை அகற்ற வல்லது. பொறி வழி மனம் போகாது, மனம் வழி பொறி போகும். குரமன்னும் குழலால் ஒரு கூறனர். ஆ ராமனும் சடையான் திருஆமாத்தூர் ராமனும் வழிபாடு செய் ஈசனை நிறையாமயன் தனை நாளும் நினைமனே. திருவா மாத்தார் அழகர் நறுமணம் வீசும் குறா மலர்களையுடைய கூந்தலை பெற்ற உமையம்மையை தன் திருமேனியில் ஒரு பாகமாக கொண்டவர். பாம்பு நிலை பெற்ற சடையர், ராமனால் வழிபாடு செய்ய பெற்ற இறைவர், நோயற்றவராக விளங்கும் அப்பெருமானை நாடோறும் நினைப்பீர்களாக. பிணி மூப்பு சாக்காடு பசுவர்க்கத்திற்கே பசுமத்துவமற்றவன் இறைவன் என்பதை குறிப்பதே நிரமயன் என்னும் சொல். குரமன்னும் என்னும் குரமாலர் பொருந்திய அற பாம்பு ராமபிரான் வழிபாடு செய்த பெருமை பெற்றவர் ஆமாத்தூர் அழகனார். பித்தனை பெருந்தேவர் தொழப்படும் அத்தனை அணி ஆமாத்தூர் மேவிய முத்தியனையடி ஏனுள் முயறலும் பக்தி வெள்ளம் பரந்து காண்மினே. பித்தேறியவனும் சிறந்த தேவர்களால் தொழப்படுபவனும் பேரழகு பொருந்திய ஆமாத்தூரை விரும்பி உறையும் முத்து போன்றவனையும் அடியேன் முயன்று உள்ளத்தே நினைத்தேன். நினைக்கவும் பக்தி வெள்ளம் பரவி எழுந்தது. தீவினைகள் மீதமர்ந்து நின்ற அடியவனின் அழகனை நினைக்க அவை வற்றின என்றார். ஈண்டு நல்லன என்ன தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுவது போல வெள்ளம் பறந்தது என்று அழகு காண்க. தீயன தீய வேண்டும், நல்லன பெருக வேண்டும் என்பதை அடிகளார் உணர்த்துகின்றார். பேரருள் உடையவன் பேரருள் பித்தோடு ஒக்குமாயின் பித்து எனப்படும். எனவே பேரருள் கொண்ட சிவனுக்கே பித்தன் என்னும் பெருமை பெயர் உரிமை கொண்டது. நீற்றினான் திருமேனியன் நேரிழை கூற்றினான் குழற்கோல சடையிலோர் ஆற்றினான் அணி ஆமாத்தூர் மேவிய ஏற்றினான் எமையாளுடைய ஈசனே. எம்மையாளும் ஆமாத்தூர் அழகன் திருநீரனை குழைத்து பூசிய திருமேனியர் உமையம்மையை ஒரு கூறாக கொண்டவர். அழகு நிரம்பிய சடையில் கங்கையை கொண்டவர். இடப வாகனத்தில் வீற்றிருப்பவர். பன்னிற் பாடல்கள் பத்தி செய்வித்தகர். அன்னிதாகும் அமுதனை ஆமாத்தூர் சன்னிபானை தமர்க்கு அணிய தாயதோர் கண்ணீர் பாவையனான் அவன் காண்மினே. பண்ணின் இசை கொண்டு பாடுகின்ற அடியார்களுக்கு அன்பு செய்யும் திறத்தால் மிக நெருங்கியவனாகவும் அமுதம் போன்றவனாகவும் ஆமாத்தூரில் அமர்ந்து தன்னை நாடி வரும் அடியார்களுக்கு கண்ணினுள் கருமணிப்பாவை போன்றவன். குண்டர் பீலிகள் கொல்லும் குணமிலா மிண்டரோடு என்ன வேறுபடுத்துய்ய கொண்டதான கொண்டநாதன் குளிர்புனல் வீரட்டத்து அண்டனாரிடம் ஆமாத்தூர் காண்மினே. குண்டர்களாலும் மயிர்பீலி கொண்ட குணமற்ற கொடிய வலியர்களாகிய சமணர்களோடு யான் இருந்தபோது யான் உய்யுமாறு என்னை வேறுபடுத்தி தலைவனான குளிர்புனல் சூழ்ந்த வீரட்ட தேவர் உறையும் இடம் திருவாமாத்தூரே காண்மீன். வானஞ் சாடும் மதிய வரவத்தோடு தானஞ் சாதத்துன் சாதுடன் வைத்த சடையிடை தேனஞ் சாடிய தெங்கில நீரோடும் ஆனஞ் சாடிய ஆமாத்தூர் ஐயனே. விண்ணில் விளங்கும் சந்திரனை அச்சம் கொள்ளாதபடி அரவத்தோடு நெருங்கி விளங்கும் முறையில் சடையில் வைத்தார். அப்பெருமான் தேன் தென்னையின் இளநீரோடு ஆவின் மூலம் பெறப்படும் பஞ்ச கவ்வியத்தாலும் ஆட்டம் பெறுபவன். அவனே ஆமாத்தூர் தலைவன். சாடும் இருளை நீக்கும் விடலையாய் விலங்கல் எடுத்தான் முடி அடவரோர் விரல் ஊன்றிய ஆமாத்தூர் இடம் தாக்கொண்டு ஈசனும் கென்னுள்ளம் இடம் தாகக் கொண்டு இன்புற்று இருப்பவனே. எவர்க்கும் அடங்காத மூர்க்கனாய் வந்த ராவணன் திருக்கைலையை பெயர்க்க முற்பட்ட போது அவன் முடிகள் அலறும்படி தன் கார் பெருவிரலால் ஊன்றியவனும் ஆமாத்துரை இடமாக கொண்ட ஈசனுக்கு என்னுள்ளத்தை இடமாக வைத்து இன்புற்றிருப்பேன். திருச்சிற்றம்பலம்.